தங்கம் விற்கிற விலையில யாரும் தங்க செயினே போட மாட்றாங்க. எல்லாம் ஆன்டிக் ஜுவல்லரியே போட்டுக்கிறாங்க. அதுவும் கவரிங்கில் தங்கம் எது கவரிங் எதுன்னே தெரிய மாட்டேங்குது. எப்படி தான் தங்கத்தை நம்ம சொல்ல போகிறோன்னே தெரியல. வர வர திருடன்லாம் வந்து தங்கம் எது கவரிங் எதுன்னு பாலங்கத்துக்கு தான் வந்து திருடணும் போல. பாஸ், நான் கோயிலுக்கு போனேன். அங்கே யாரும் தங்க செயினே போட்டு வரல. எல்லாம் உத்திராட்ச கொட்டை மாலை தான் பாஸ் போட்டு வராங்க.
ஜிபேவும் ஃபோன்பேவும் வந்தது வந்தது ஃபோன் மூலமாவே எல்லாம் பணத்தெல்லாம் அனுப்பிக்கிறாங்க. ஆமா பாஸ், யார் பர்ஸ்லையும் காசு இல்லை பாஸ். அதெல்லாம் ஃபேமிலி போட்டோ தான் வச்சிருக்காங்க பாஸ்.
இது மாதிரி போனால் நம்ம நிலமை ரொம்ப மோசமாக போயிடுமே.
அதுக்கு தான் நான் ஒரு புது ஐடியாவே கொண்டு வந்திருக்கேன்.
தாத்தா, நீங்களா?
ஆமா பேராண்டி, ஆமா, நானே தான். எனக்கு ஒரு பழி தீர்க்கணும். எங்க அக்கா பையனுக்கு என் பொண்ணை கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆனா அது என்னால கொடுக்க முடியல. அவ ரொம்ப ஓவரா என்னை மதிக்காத மாதிரி போனான். இப்ப நான் அவளை பழிக்கு பழி வாங்கணும். அதுக்கு தான் நான் ஒரு பிளான் போட்டிருக்கேன். எல்லாம் வாங்க, கிட்ட வாங்க, நான் எல்லாத்தையும் சொல்றேன்.
என்ன பிளான் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க. தாத்தா, இதே மாதிரி நீங்க பழி வாங்க மாட்டீங்களே, ஏன் இப்படி உங்களுக்கு இந்த பழி வாங்கணும்னு என்ன வந்தது?
சொல்றேன் பேராண்டி. உங்க அம்மா பூங்குடி எங்க அக்கா பையன் மேல ரொம்ப ஆசைப்பட்டா. ஆனா அவன் இவளை கல்யாணம் பண்ணவே தோணலை அப்படின்னு சொல்லிட்டான். உடனே அவன் வேற ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். அக்காவும் ஏத்துக்குச்சு. அந்த பழியை நான் தீர்க்கணும். உங்க அம்மாவுடைய மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். அதுக்கு பழிக்கு பழி வாங்கியே ஆகணும்.
ஓ, அப்படியா தாத்தா? சரி, இதுல என்ன எங்களுக்கு லாபம்?
எங்க அக்கா கிட்டத்தட்ட 100 பவுன் நகை வச்சிருக்கா.
100 பவுனா?
அது மட்டும் இல்ல, எல்லா ஊர்லயும் அவளுக்கு பிளாட் எல்லாம் வாங்கி நிறைய போட்டு வச்சிருக்கா. எப்படியும் அந்த பிளாட் எல்லாம் வித்தனா 10 கோடி வரும்.
10 கோடியா? இந்த 100 பவுனும் 10 கோடியும் நாம எப்படி எழுதிக்க முடியும்?
பேராண்டி, என்னோட மாஸ்டர் மைண்டே இப்பதான் யூஸ் பண்ணியிருக்கேனே. ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் எங்க அக்கா வீட்டுக்கு போய் ஒரு பாசமலர் பொழிஞ்சிட்டு வந்திருக்கேன். இதுக்கப்புறம் அவன் நம்ம கட்சியா மாறிட்டா. அங்க பையனையும் அம்மாவையும் பிரிச்சு எடுத்துட்டேன்.
அந்த பையனையும் அம்மாவையும் பிரிச்சு எடுத்துட்டா நாம என்ன பண்ண போறோம்?
அதுல தான் ஒரு இக்கு வச்சிருக்கேன். அந்த பையனுக்கு 2 பொண்ணு. அதுல ஃபர்ஸ்ட் பொண்ணு பேரு மலர். அவளை என்னோட பேராண்டிக்கு பொண்ணு கெட்டு போயிருக்கேன் நான்.
தாத்தா, அந்த மலர் கருப்பா சேப்பா கூட தெரியல, அவளை ஏன் எனக்கு பொண்ணுக்கு பாக்குறீங்க?
டேய், கருப்பு சிவப்பாடா முக்கியம். 100 பவுனு, 10 கோடி ரூபாய் இடம், இது போதாதாடா உனக்கு?
ஆமால, இதை யோசிக்கல தாத்தா. அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்து என்னால் குடும்பம்லாம் நடத்த முடியாது, புரியுதா? பேசாம அந்த 100 பவுனும் 10 கோடி ரூபாய் இடத்தையும் என் மேல எழுதிட்டு அவளை டைவர்ஸ் பண்ணி அனுப்பி விட்டுலாமா?
கண்டிப்பா உன்னை குடும்ப நடத்த நான் சொல்லவே இல்லை. அந்த இடத்தையும் 100 பவுனையும் நீ வாங்கிட்டு அவளை வீட்டுல கொடுமைப்படுத்தணும். கொடுமைப்படுத்துற படுத்துல எங்க அக்கா குடும்பமே என் காலில் வந்து விழணும். அதை தான் நான் எதிர்பார்க்கிறேன். புரியுதா?
சரிங்க, இதில் எங்களுக்கு என்னங்க லாபம்? நாங்கள் திருடங்க, நீங்கள் பேரன் தாத்தா அப்புறம் உங்கள் அக்கா பேத்தி, அதை வச்சு நீங்கள் போயிடுவீங்க. எங்களுக்கு என்ன இதில் லாபம் வரும்?
உனக்கு நான் 25 பவுனும் 2 கோடி ரூபாய்க்கு இடத்தையும் உன் பேர்ல எழுதி வைக்கிறேன், எங்க கூட ஒத்துழைச்சா.
ஓ அப்படியா, சரி, கண்டிப்பாக உங்கள் கூட நாங்கள் ஒத்துழைக்கிறோம். தாத்தா, அந்த பொண்ணு ஏதோ காலேஜ் கீலேஜுக்கு போகுதுன்னு சொன்னீங்களே, எந்த காலேஜ், என்ன படிக்கிறாங்க?
அது ஏதோ ஒரு காலேஜில் தேர்ட் இயர் படிக்குதான். அடுத்த வருஷம் வேற இன்னும் 2 வருஷம் இப்போ சேர்த்து படிக்க போறேன்னு சொல்லிச்சு. எங்க அக்கா கிட்ட சொல்லிருக்கேன், அடுத்த வருஷம் கல்யாணம் பண்ற வழியை பார்க்கணும், படிப்பெல்லாம் நிறுத்துன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
தாத்தா, அடுத்த வருஷம் வரையெல்லாம் அந்த 100 பவுனுக்காகலாம் வெயிட் பண்ண முடியாது, புரியுதா? நீ என்ன பண்ணா சட்டு புட்டுன்னு இன்னும் ஒரு 10 நாளில் கல்யாணத்தை முடிக்கிற வழிப்பாரு. அடுத்தது நாம் ராஜ வாழ்க்கை வாழலாம், புரியுதா?
ஆமா பேரண்டி, நீ சொல்றதும் ரைட்டு தான். அடுத்த வருஷம் வேற எவனா இட்டுட்டு வந்துட்டுனா என்ன பண்றது? சரி, நான் எங்க அக்கா கிட்ட இதை சொல்றேன், இன்னும் 10 நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிற மாதிரி நான் ஏற்பாடு பண்ணிடுறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில 8 மணிக்கு நம்ம அம்மன் கோயிலில் தான் சுத்தி வருவா. அவளை அப்ப பாரு, பார்த்துட்டு என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம்.
சரி தாத்தா, கண்டிப்பாக நாளை காலைல அம்மன் கோயிலுக்கு வந்துடுறோம்.
வாங்கோ வாங்கோ வாங்கோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நாங்கள் நல்லா தான் இருக்கோம். ஒரு அர்ச்சனை ஒன்று பண்ணணும்.
சரிம்மா, யார் பேருக்கு பண்ணணும்?
என் பேத்தி மலர் பேர்ல பண்ணுங்க. அவளுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அது நல்லபடியாக முடியணும். ஐயோ பாட்டி, நான் படிச்சிட்டு இருக்கேன், இப்போ போய் எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களே. உங்க அப்பா தான் வேற பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டான். நீ அதே மாதிரி ஏதாவது மனசுல கினசுல ஏதாவது வச்சிருக்கியா? சொல்லிடு. ஐயோ சொல்லிடலாமா? நான் ஒருத்தவனை லவ் பண்ணுறேனே. சரி அப்புறம் சொல்லிப்போம், இப்போதைக்கு சமாளிப்போம். இல்லை பாட்டி, நான் யாருமே லவ் பண்ணல. லவ் பண்ணால் உன்கிட்ட சொல்ல போகிறேன். சரி, நான் என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய தம்பி பேரனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு பார்க்குறேன். ஒழுங்கா நீ அவனை கட்டிக்கோ. பாட்டி, எனக்கு இப்போ கல்யாணமே வேணாம். தயவு செய்து என்னை படிக்க விடுங்க. நான் அடுத்த டிகிரி படிக்க போகிறேன், அதனால எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு கல்யாணமே வேணாம் வேணாம் வேணாம். நீ சொல்கிறதெல்லாம் இங்கே நடக்கவே நடக்காது. நான் சொல்கிற பையனுக்கு கழுத்தை நீட்டேன். ஒழுங்கா அவனை கல்யாணம் பண்ணுற குடும்பம் நடத்துறேன். பாட்டி, நான் அப்பா அம்மா பேச்சு கேட்டு தான் நான் கழுத்தை நீட்டுவேன். உங்கள் இஷ்டத்துக்குலாம் பண்ண முடியாது.
என்னம்மா, ஏதாவது பிரச்சனையா?
ஒன்றும் இல்லை ஐயரே, நீங்கள் படிங்க.
அக்கா நான் வந்துட்டேன். என் பேரனையும் இட்டு வந்திருக்கேன். பேரன் எப்படி இருக்கான், நல்லா இருக்கான்னு பாருங்க.
என் பேத்தி இவர் தான் கட்டிக்க போறானா? ரொம்ப அழகா இருக்கிறான். ஐயய்ய, இவரை போய் அழகா இருக்குன்னு சொல்லுது. போற வர பாட்டிக்கு கண்ணு சரியில்லையோ, புள்ளி ராஜாக்கு எய்ட்ஸ் வந்த மாதிரி இருக்கான்.
பாட்டி, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி.
ஐயோ, எவ்வளோ மரியாதையா இருக்கு அந்த பையன். இவனை என்னால் விட்டே கொடுக்க முடியாது.
அடக்கடவுளே, இவனை 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 5000க்கு நடிக்கிறானே.
பேராண்டி, நீ என்ன படிச்சிருக்க பேராண்டி?
ஐயோ, நம்ம படிப்பை பற்றி கேட்குறாங்களே. நான் இதுவரை 5ஆம் கிளாஸை தாண்டதே இல்லையே. நம்ம இப்போ வேலை செய்யறது திருடன் தொழில் தான். இதை வேற சொன்னனா என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சரி, எதாவது வச்சு சமாளிப்போம்.
பாட்டி, நாங்கள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நாள் லாபம் வரும், ஒரு நாள் ஒன்றுமே கிடைக்கவே கிடைக்காது.
ஓ அப்படியா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பேத்தியை உனக்கு கொடுக்கறது நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஐயோ, இப்பவே தாலியை கையில கொடுத்து கழுத்துல கட்டிடுவாங்க போல. ஐயோ, அவனுக்கு வேற நான் சொல்லணும். அவனை தானே நான் உண்மையா லவ் பண்றேன். இவன் யாரு நடுவுல வந்து இப்படி குட்டையை குழப்பிட்டு நிக்கிறான்? சரி, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். அப்புறம் அம்மா அப்பாட்ட சொல்லி சமாளிச்சுக்கலாம்.